தமிழ் சினிமாவில் எயிட்டிஸ்களில் கலக்கிய நடிகைகளில் ஒருவர் தான் sukanya. பரதநாட்டிய கலைஞரான இவர் நடிப்பை தாண்டி நாட்டியம்தான் எனக்கு பிடிக்கும் என்று கூறியுள்ளார். இவர் முதன் முதலாக புதுநெல்லு புதுநாத்து என்ற படத்தின் மூலம் நாயகியாக அறிமுகமானார். முதல் படத்திற்கே பல விருதுகளையும் இவர் வாங்கியிருக்கிறார். தமிழை தாண்டி தெலுங்கு, மலையாளம், கன்னடம் உள்ளிட்ட பல மொழிகளிலும் நடித்துள்ளார். நடிகையாக மட்டுமில்லாமல் sukanya டப்பிங் கலைஞராகவும் இருந்துள்ளார். அது மட்டும் இல்லாமல் இவர் சீரியலிலும் நடித்துள்ளார். இப்படி சினிமாவில் பல திறமைகளை வெளிக்காட்டிய sukanya திருமண வாழ்க்கை நல்லதாக அமையவில்லை. இந்த நிலையில் பேட்டி ஒன்றில் நடிகை sukanya தன் தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து சில விஷயங்களை பகிர்ந்துள்ளார். அதில் நானும் என் முன்னாள் கணவரும் ஒரு வருடம் கூட ஒன்றாக சேர்ந்து வாழவில்லை என்று கூறியுள்ளார். அது மட்டும் இல்லாமல் என் அக்காவின் மகளை என் குழந்தை என்று கூறுகிறார்கள். நான் இது தொடர்பாக பல முறை விளக்கம் கொடுத்துள்ளேன். ஆனால் தொடர்ந்து தவறாக எழுதி வந்தனர். இதன் காரணமாக ஒரு சேனல் மீது நான் புகார் கொடுத்தேன். சமீபத்தில் தான் அதற்கு கேஸும் முடிந்தது என்று அவர் அந்த பேட்டியில் தெரிவித்துள்ளார். ஓகே வீவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.